தேவன் நன்மையானதை நமக்கு தருகிறவர். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி லூக்கா 18வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். ஜெபம் என்றால் என்ன? ஜெபம் அப்படிங்கிறது தேவனை நம்முடன் உடன்பட வைப்பதோ அல்லது நம்முடைய சுயநல ஆசைகளை நிறைவேற்றுவதற்கோ அல்ல. அதே போல் ஜெபம் அப்படிங்கிறது தேவனுடைய இறையாண்மை, நீதி, மகத்துவத்தை உறுதிப்படுத்துகிறது. நம்முடைய ஆசைகள், நோக்கங்கள் எல்லாவற்றையும் அவருடைய சித்தத்திற்கும் மகிமைக்கும் ஏற்ப மாற்ற முயற்சிக்கிறது. ஜெபம் அப்படிங்கிறது தேவனுடன் ஒரு உறவில் நாம் இணைவதற்கான ஒரு வழி. ஜெபம் வல்லமையானது அப்படின்னு சொல்லி நம்ம அநேகர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். தேவனே சகல வல்லமையும் மகத்துவமும் நிறைந்தவர். அவர்தான் எல்லா சக்தியும் கொண்டவர். நம்முடைய ஜெபம் அல்ல. அப்ப ஏன் ஜெபம் வல்லமையானது அப்படின்னு சொல்லப்படுகிறது? தேவன் வல்லமையானவர். அந்த வல்லமையான தேவனை நாம் அண்டுவதற்கான வழி முழுமையாய் நம்மை தேவனுக்கு அர்ப்பணிப்பது தான். பரிசுத்த ஆவியோடு இணைந்து நம்ம ஜெபம் பண்ணினோமானால் அந்த ஜெபம் வல்லமையானதாக இருக்கும். அப்போ எப்படி ஜெபிக்கலாம்? அதிக நேரம் நம்ம ஜெபித்தா நம்முடைய ஜெபம் வல்லமையாக இருக்குமா? இருக்காது. அதே போல் நம்முடைய ஜெபம் ஒரு ஒழுங்கின் முறைப்படி நம்ம ஜெபித்து கொண்டு வருகிறோம். ஆங்கிலத்தில் ஆர்கனைஸ்டு ப்ரேயர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி ப்ரேயர் வல்லமை உள்ளதாக இருக்குமா? இல்லை. கட்டமைக்கப்பட்ட ஜெபம், அதாவது ஆங்கிலத்தில் ஸ்ட்ரக்சர்டு ப்ரேயர், இந்தந்த மாதிரி ஒரு வரிசைப்படுத்தி தான் நம்ம ஜெபிக்கணும் அப்படிங்கிறது வல்லமையானதாக இருக்குமா? இல்லை. இப்போ ஜெபம் அப்படிங்கிறது பரிசுத்த ஆவியானவரோடு கூட இணைந்து தேவனோடு நாம் உறவாடும் போது அது வல்லமையானதாக இருக்கும். இந்த ஜெபம் எதற்கு? தேவனை அழைப்பதற்கு. ஜெபத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? தேவனை அழைக்கிறோம். மார்க் 5வது அதிகாரத்தில் யவீரு இயேசு கிறிஸ்துவை அழைக்கிறார், நீர் வந்து சுஸ்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம தேவனை அழைக்கிறோம் நமது ஜெபத்தில். அதே போல் தேவனை சார்ந்திருப்பது. ஜெபத்தில் நம்ம தேவனை சார்ந்திருக்கிறோம். நம்ம வேதத்தில் பார்க்கும்போது அநேக இடங்களில் இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார். அவர் தேவனாய் இருந்தார். ஆனாலும் கூட பிதாவாகிய தேவனோடு அவர் உறவாடி கொண்டிருந்தார். அவர் ஒருபோதும் தனியே இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவர் கெத்செமனே தோட்டத்தில் அவருடைய சிலுவை பாடுகளுக்கு முன்பாக தேவனோடு உறவாடுகிறத பார்க்கிறோம். அதே போல் ஞானஸ்நானம் எடுக்கிறப்போ அவர் தேவனோடு பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி எந்த ஒரு காரியத்திலையும் தேவனை சார்ந்திருக்க அவர் காரியங்களை செய்ததை நம்ம பார்க்கிறோம். அதே போல் சீஷர்கள், அதாவது அப்போஸ்தலர்கள், அவர்களும் கூட எல்லா காரியத்திலும் ஜெபம் பண்ணி தேவனை சார்ந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
மூன்றாவதாக, இந்த ஜெபம் எதற்கு? தேவனை அறிந்து கொள்வதற்கு. பவுல் சொல்லுகிறார், இடைவிடாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம ஒருவேளை நினைக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லா காரியங்களையும் செய்து கொண்டே இருக்கும் போதே தேவன் எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார், அதனால் நான் தேவனோடு பேசிக்கொண்டே இருக்கிறேன். நான் நடக்கும்போது, என்னுடைய வேலைகளை செய்யும்போது, வீடுகளில் இருக்கும்போது எப்பொழுதும் என்னுடைய இருதயத்தில் நான் அவரோடு பேசி கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறப்போ அதுதான் ஜெபம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் ஒரு உதாரணத்திற்கு நம்மளுடைய குடும்பத்திலே நம்மளுடைய பிள்ளைகளோடு கணவரோடு கூட நம்ம அங்கங்கே போயிட்டு வரும்போது நம்ம அப்படி பேசி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் தனிப்பட்ட ஒரு நேரத்தை ஒதுக்கி அவர்களோடு, கணவரோடோ இல்லை பிள்ளைகளோடோ நம்ம தனிப்பட்ட ஒரு நேரத்தை ஒதுக்கி செலவிடும் போது தான் அவர்களை குறித்த நம்ம புரிந்து கொள்ள முடியும், நம்மளை குறித்தும் நம்ம சில காரியங்களை மாற்றிக்கொள்ள முடியும். அதே போல தான் தேவனோய் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது தேவனோடு உறவாட வேண்டும். தனியான ஒரு நேரத்தை அவருக்கென்று ஒதுக்கி அவரோடு கூட உறவாட வேண்டும். இதை இயேசு கிறிஸ்துவும் செய்கிறதை நம்ம நற்செய்தி நூல்களில் பார்க்கிறோம். அடுத்தது, தேவ திட்டத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்போ ஜெபம் எதற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேவன் சில காரியங்களை உலக தோற்றத்திற்கு முன்னமே திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவன் சகலத்தையும் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே திட்டம் பண்ணியிருக்கிறார். அதில் சில காரியங்கள், நாம் அதாவது விசுவாசிகள் அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு நம்மை முன் குறித்திருக்கிறார். அப்போ அவர் அதை திட்டம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல அவருடைய ராஜ்யத்தை நமக்கு கொடுப்பதற்கு இந்த உலகத்திலே தேவனுடைய ராஜ்யத்தை அவர் ஸ்தாபித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்ததிலிருந்து தேவனுடைய ராஜ்யம் இங்கு ஸ்தாபிக்கப்பட்டாயிற்று. இப்பொழுது அது விரிவடைந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் அவர் முன்னமே திட்டம் பண்ணியிருக்கிறார். அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம தான், விசுவாசிகளாகிய நாம். எப்படி அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான வாஞ்சை நமக்குள்ளாக இருக்கணும். கிறிஸ்துவின் சாயலாய் நான் மாற வேண்டும்ங்கிற வாஞ்சை எனக்கு இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் அதை செயல்படுத்துகிறார். அதே போல கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுது நம்ம அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவோம். சுவிசேஷத்தை அறிவித்தல். விசுவாசம் கேள்வியினால் வரும் அப்படின்னு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சுவிசேஷத்தை மற்றவருக்கு அறிவிக்கும் போதுதான் அவர்கள் விசுவாசிக்க ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அப்படிதான் தேவனுடைய ராஜ்யம் விரிவடையும். இப்போ சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். நம் மூலம் அவருடைய திட்டத்தை தேவன் இவ்வாறு நிறைவேற்றுகிறார். நற்கிரியைகள், பிறருக்கு உதவி செய்தல், அதே போல ஜெபம், எப்பொழுதும் அவரை சார்ந்திருந்து அவரை அறிந்து கொண்டு அவருடைய திட்டம் என்ன என்பதை பார்த்து அதற்காக நம்ம அவரோடு பேசிக்கொண்டு உறவாடி கொண்டிருந்தோமானால் அதன் மூலம் தேவன் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறார்.
எபிரேயர் 4:16 வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேரக்கடவோம் அப்படின்னு சொல்லி. எஸ்தர் 4வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது இந்த உலகத்துல இருக்கிற ஒரு ராஜ்யம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ராஜாவை பார்ப்பதற்கு அவர் அழைத்தால் ஒழிய யாரும் உள்ளே செல்ல முடியாது. அப்படியே சென்றால் கூட அவர் தன்னுடைய செங்கோலை நீட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அவரோடு பேச முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இந்த உலக ராஜ்யத்துல இருக்கிறது. யாரையும் அவ்வளோ சுலபமாக நாம் பார்த்து பேசிவிட முடியாது. ஆனால் தேவனுடைய ஆசனம் எப்படிப்பட்டது? கிருபையின் ஆசனம். அது ஒரு கிருபாசனம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கிருபையினால தான் நம்ம எப்படி போய் அவரிடத்துல நெருங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். தைரியமாய் அவரோடு நம்ம பேசலாம். தைரியமாய் அப்படின்னு சொல்லும்போது ஆங்கிலத்துல with confidence, with boldness and freedom in speaking அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது திட நம்பிக்கையோடு அவரிடத்துல நம்ம பேசலாம். என்ன எனக்கு வேணுமோ நான் அதை இடத்துல கேட்கலாம். எதை வேண்டுமானாலும் பேசுவதற்கான சுதந்திரத்தை நான் பெற்றிருக்கிறேன். ஏன்னா அது வந்து கிருபையின் ஆசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 11வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களுக்கு சில காரியங்களை விளக்கி கொண்டிருக்கிறார். எப்படி தேவனோடு உறவாடுவது, எப்படி ஜெபம் பண்ணுவது அப்படிங்கிறத. அந்த இடத்துல ஒரு சின்ன விளக்கத்தை அவர் கூறி கொண்டு வருகிறார். சிநேகிதன் ஒருவன் இருக்கிறான். தன்னுடைய சிநேகிதனிடத்துல போய் 3 அப்பங்களை கேட்கிறான். ஆனால் அது ராத்திரி வேளை, எல்லாரும் படுத்தாச்சு, அதனால இப்போ என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லும்போது அந்த சிநேகிதன் வருந்தி கேட்டான் அப்படின்னு தமிழ்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஆங்கிலத்துல அது வந்து ஓவர் போல்டு, இல்லை ஓவர் அக்ரெசிவ், இல்லை ஷேம்லெஸ். அவன் எந்த வெட்கமும் படவில்லை, பக்கத்தில் உள்ளவங்களாம் எழும்பிடுவாங்க, அதெல்லாம் அவன் யோசிக்கல, எனக்கு வேணும், என்னுடைய சிநேகிதன், அதனால நான் உரிமையாக கேட்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியத்தோடு வந்து அந்த இடத்துல நின்று கேட்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக அவர் சொல்லுகிறாரு, தகப்பன் இடத்துல கேட்கிற காரியங்கள். இப்போ சிநேகிதன் அப்படிங்கிறது ஒரு கட்டமாக இருக்குமானால் அதற்கு மேலாக தகப்பனுடைய உறவு. சிநேகிதன் இடத்துல நீங்க உரிமையோடு கேட்கலாம், தகப்பன் இடத்துல இன்னும் உரிமையும் அன்பும் செலுத்தி நீங்க கேட்கலாம் அப்படிங்கிறத லூக்கால இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற தகப்பன் நல்லவனாகவே இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக அவன் பொல்லாதவன் தான். ஏன்னா எல்லார் இடத்துலையும் பாவம் இருக்கிறது, விதைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இவைகளை கொடுக்கும்போது அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். தகப்பன் இடத்துல ஒரு பிள்ளை ஆகாரம் கேட்கும்போது அந்த பிள்ளைக்கு ஏற்ற ஆகாரத்தை தான் தகப்பன் வந்து கொடுப்பார். உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ ஒரு தகப்பன்? அதே போல முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானோ? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போ ஆகாரம், ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனிடத்திலே ஆகாரம் கேட்கும்போது பிள்ளைக்கு எது உகந்தது என்று தெரிந்து தகப்பன் கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
வேதத்துல நம்ம ஆகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவனுடைய கிரியையை நிறைவேற்றுவதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ நம்மளுடைய போஜனம் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தேவனுடைய கிரியையை நிறைவேற்றுவதுதான் நம்மளுடைய ஆகாரமாய் அல்லது போஜனமாய் இருக்க வேண்டும். லூக்கா 11:9-10 சொல்லப்பட்டிருக்கிறது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி. சில வேளையில நம்மளுடைய ஜெபத்துல நம்ம கேட்கிறோம் ஒரு சில காரியங்களை, நீங்க அதை பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்கிறார். சில நேரத்துல தேடுகிறோம். நம்மளுடைய ஜெபத்துல தேடுதல் அப்படிங்கிறது எப்படியாவது எனக்கு அது கிடைத்து விடாதா அப்படிங்கிறப்போ அதை கெஞ்சி அவரிடத்துல நம்ம கேட்கிறோம், நம்ம பெற்றுக்கொள்கிறோம். தட்டுங்கள் திறக்கப்படும். சில நேரத்துல ரொம்ப எனக்கு இது கண்டிப்பா வேண்டும், எப்படியாவது எனக்கு இந்த காரியம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம அதை அழுத்தமா கேட்கிறோம். அதுதான் தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்கிறார். அப்ப எதை வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாமா அப்படின்னு பார்த்தா யோவான்ல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவ திட்டத்திற்குட்பட்டதை கேட்டால் பெற்றுக்கொள்வோம். நீங்கள் எதை கேட்டாலும் என்னுடைய நாமத்திலே நீங்கள் கேட்கும்போது பெற்றுக்கொள்வீர்கள். ஆனால் பிதா மகிமைப்படும்படியாக கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே நாம் எதை கேட்டுக்கொள்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய விளக்கம். அதை யோவான்ல நம்ம பார்க்கிறோம். அப்படியானால் இங்கே இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீங்க பிதா மகிமைப்படும்படியாய் என்னிடத்துல கேட்கும்போது நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவர் ஒரு பதில் சொல்லுகிறார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இவைகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவாகிய தேவன் உங்களுக்கு நன்மையானவைகளை, அதாவது இந்த இடத்துல பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு சொல்லி. நம்ம இதை வாசித்து கொண்டே வரும்போது நம்ம நினைக்கலாம், எதை வேண்டுமானாலும் கேட்கலாம், சரி, பிதா மகிமைப்படும்படியாக கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கலாம், சரி, ஆனால் அதற்கு பரிசுத்த ஆவியை கொடுக்கிறேன் அப்படின்னு தேவன் சொல்லுகிறார். அப்படியானால் அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவனையே இப்பொழுது தேவன் நம்மளுடைய இருதயத்துல கொடுத்து விட்டார். பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவர். அவர் இப்பொழுது உங்களுடைய இருதயத்துல வாசம் பண்ணுகிறார். விசுவாசிக்கிற எல்லாருடைய இருதயத்திலையும் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் அப்படிங்கிறத வேதம் சொல்லுகிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்கு என்ன கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவர் நம்மளை தேற்றுகிறார். எத்தனையோ சூழ்நிலைகளை நம்ம தவித்து கொண்டு இருக்கும்போது தேவன் எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சில வேளையில நமக்கு வரலாம். இந்த உலகம் ஒரு பொல்லாத உலகம், இன்னும் பிசாசின் ஆளுகையின் கீழாக இருக்கிறது. அதிலே தேவராஜ்யமாய் அவருடைய பிள்ளைகளாய், தேவனுடைய பிள்ளைகளாய் ஒரு சிறு கூட்டம் வசித்து கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த உலகத்தின் பாடுகளுக்குள்ளாக செல்வது நிச்சயம். ஏனென்றால் இந்த உலகம் பாவத்திற்குள்ளாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த பிரச்சனைகளுக்குள்ளாக நம்ம செல்லும்போது, வியாதிகளுக்குள்ளாக செல்லும்போது நம்மளை தேற்றுகிறதற்காக பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் போதிக்கிறவர். எதை போதிக்கிறார் அப்படின்னு நம்ம கொலோசெயர்ல பார்க்கும்போது, அவரை அறிகிற அறிவிலே வளரும்படியாய், நாம் நிரப்பப்படும்படியாய் அவர் நமக்கு போதிக்கிறார். ஏன் அவருடைய அறிகிற அறிவிலே நம்ம வளரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம உணர உணர இந்த உலகத்தின் காரியங்கள் நமக்கு பெரிதாக பாதிப்பை உண்டு பண்ணாது. இப்ப எல்லாவற்றையும் அவர் போதிக்கிறார். அவர் எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். தேவ வார்த்தைகளை நினைப்பூட்டுகிறார். தேவனுடைய வார்த்தைகள், அநேக வார்த்தைகளை நம்ம பார்க்கும்போது அது வாக்குத்தத்தமுள்ள வார்த்தைகள். நம்ம கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில செல்லும்போது அந்த வாக்குத்தத்தங்களை அவர் நினைப்பூட்டுகிறார். தேவனுடைய வார்த்தைகள், தேவன் எப்படிப்பட்டவர், உன்னோடு இருக்கிறார் அப்படிங்கிறதை அவர் அப்போ நமக்கு நினைப்பூட்டி கொண்டு வருகிறார். அதே போல வரங்களை அளிக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வரங்களை கொடுக்கிறார். நமக்குள்ளாக இருக்கிறார். அவர் வரங்களை கொடுக்கிறார். அநேக வரங்கள் இருக்கிறத நம்ம வேதத்துல பார்க்கிறோம். 1 கொரிந்தியர், எபேசியர், ரோமர், இதுலெல்லாம் அநேக வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிறரிடத்துல இரக்கம் செலுத்துவது ஒரு வரம். அநேகருக்கு ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படும் போது அவங்கள பார்த்தோன்னே இரக்கம் வராது. ஒரு சிலருக்கு பார்த்தோன்னே ஒரு இரக்க குணம் வந்துடும். இது ஒரு வரம். அதே போல ஊழியம் செய்வது ஒரு வரம். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு இடத்துல போய் பிரசங்கம் பண்ணுவதுதான் ஊழியம் என்றல்ல. நீங்கள் நற்கிரியைகள் செய்யும்போது அதுவும் ஒரு ஊழியம். அப்படி நீங்க ஒரு ஊழியத்தை செய்யும்போது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இது ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட வரம். அதே போல போதிப்பது ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட வரம். ஞானத்தை உணர்த்துவது ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட வரம். விசுவாசம் ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட வரம். இப்படி தேவன் ஒவ்வொருவருக்கும் தம்முடைய சித்தத்தின்படி வரத்தை பகிர்ந்து கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கிறார். நமக்கும் வரங்களை கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக அவர் கனிகளை தரும்படியான கிருபையை நமக்கு தருகிறார். ஆவியின் கனியை குறித்து நம்ம வேதத்துல பார்க்கிறோம். கலாத்தியர்ல ஆவியின் கனியிலே எல்லாம் பூரணமாய் விளங்குகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்காக பரிசுத்த ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்புறம் வழிகாட்டுகிறார். இந்த பொல்லாத உலகத்திலே நம்மளுடைய வழி எது என்று தெரியாத அளவுக்கு நாம் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வழிகாட்டுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதை எசேக்கியேல் 36வது அதிகாரத்துல பார்க்கிறோம். ஆவியை நம்முடைய உள்ளத்திலே வைத்து நாம் நடப்பதற்கு, அவருடைய கட்டளைகளுக்கு, அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி நம்மளை வழி நடத்துகிறார். அடுத்து வேண்டுதல் செய்கிறார். அநேக உபத்திரவங்களின் மத்தியிலே போகும்போது, கிறிஸ்துவுக்காக நாம் உண்மையாக இருக்கும்போது நம்மளுடைய காரியங்கள் அநேக நேரத்திலே அசைக்கப்படுகிறது. அப்படி அசைக்கப்படும் போது நம்ம எப்படி ஜெபம் பண்ணுவது என்று திகைத்து நம்ம நிற்கும்போது பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக இருக்கிறார். அவர் எனக்காக வேண்டுதல் செய்கிறார். அடுத்ததாக வல்லமையை அளிக்கிறார். சூழ்நிலையின் மத்தியிலே சோர்ந்து போகும்போது என்னை பலப்படுத்துகிறார். உத்தமமாய் அவரை பின்பற்றும் போது அவருடைய வல்லமையை எனக்கு அளிக்கிறார். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக இருக்கிறார். ஞானத்தை தருகிறார்.
என்ன செய்வது என்று திகைத்து நிற்கும்போது தேவ ஞானத்தை நமக்கு தருகிறார். தேவன் அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளாக கொடுத்திருக்கிறார். நம் மூலமாக அநேகருக்கு சுவிசேஷத்தை எடுத்து செல்லுகிறார். சீஷர்கள் மூலமாக சுவிசேஷம் உலகமெங்கும் பரப்பப்பட்டது. இப்பொழுது நம் மூலமாக சுவிசேஷத்தை எடுத்து செல்லுகிறார். சுவிசேஷம் என்பது தேவன் நமக்காக வந்தார், இந்த உலகத்தில் மனிதனானார், மரித்தார், பின்பு இன்றும் உயிரோடு ஜீவன் உள்ளவராக இருக்கிறார் என்பதே சுவிசேஷம். அந்த சந்தோஷத்தை பெற்ற நாம் நம்மளுடைய வாழ்க்கையின் மூலமாகவோ அல்லது நாம் பிறருக்கு அறிவிப்பதன் மூலமாகவோ அநேகரை ரட்சிப்பின்குள்ளாக எடுத்துக்கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை தேவன் எனக்கு கொடுக்கிறார். பாவத்தை உணர்த்துகிறார். அநேக வேளையிலே சிறு சிறு காரியங்கள் கூட பாவம் என்பதை உணராது இருக்கிற நமக்கு தேவன் உணர்த்துதலை உண்டு பண்ணுகிறார். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை தருகிறார். பாவப்பிடியிலே இருந்து நாம் விசுவாசிகளாக இருக்கும்போது கூட சில வேளையிலே சில பாவங்களை விட முடியாத நாம் திணறிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் தேவனை விட்டு பின்வாங்காமல் இன்னும் தேவனை அண்டி எப்படியாவது அந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி கேட்கும்போது தேவன் பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தருகிறார். இப்படி பாவத்திலிருந்து விடுதலை தரும்போது என்னை தேவன் மறுரூபப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை எனக்குள்ளாக வைக்கிறார். என்னை பரிசுத்தப்படுத்துகிறார். பரிசுத்தப்படுத்துதல் என்று சொல்லும்போது தேவனுக்கென்று என்னை பிரித்து எடுக்கிறார் என்பதே அதன் பொருள். அல்லது தேவனைப் போல என்னை மாற்றுகிறார், என்னை தூய்மையாக்குகிறார் என்பது பரிசுத்தப்படுத்துதல் என்பதின் அர்த்தம். பின்பாக அவர் தெளிவை தருகிறார். இந்த உலகத்திலே நாம் வாழும்போது பிற சமயத்தினர் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் நாம் தேவாதி தேவனை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நமக்கு ஒரு தெளிவை தேவன் கொடுக்கிறார். தெளிந்த புத்தியை நமக்கு கொடுக்கிறார். ஆகையால் சூழ்நிலைகள் நம்மை அசைக்கும் போது நாம் தெளிந்த புத்தியோடு செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசத்தை மற்றவர்களுக்கும் நமக்கும் தேவன் உண்டு பண்ணத்தக்கதாக பரிசுத்த ஆவியை எனக்கு கொடுத்திருக்கிறார். உதவி செய்கிறவர் இந்த பரிசுத்த ஆவியானவர். இந்த உலகத்திலே தேவன் வாழும்போது அவரும் நம்மை போல பாட அனுபவிக்கிற ஒரு மனுஷனாய் தான் வாழ்ந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் நாம் கஷ்டத்தின் மத்தியிலாக செல்லும் போது கூட நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். எத்தனையோ வேளையில் நாம் அநேகரால் நிந்திக்கப்படக்கூடும். கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி நாம் நடக்கும்போது நாம் எத்தனையோ விதத்தில் நிந்திக்கப்படக்கூடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் நிந்திக்கப்படும் போது நாம் பாக்கியவான்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கிறிஸ்துவுக்கென்று வாழும்படியாகவே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர் என்பதை நான் அறிந்தால் மாத்திரமே இந்த உலகத்தின் காரியங்களுக்கு மேலாக நான் கண்களை பதிய வைக்காமல் அவருக்கென்று அவருக்காகவே நான் என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க முடியும்.
அப்படி இல்லாதிருந்தால், பரிசுத்த ஆவியை பற்றி நான் முழுமையாய் அறியாதிருப்பேன். ஆனால் இன்னும் நான் உலக காரியங்களுக்கு பின்னாக சென்று சூழ்நிலைகள் கடினமாகும் போது நான் சோர்ந்து போக வாய்ப்புண்டு. ஆகையால் நம்முடைய ஜெபம் என்பது தேவனை இன்னும் இன்னும் அறிய, தேவனுடைய திட்டத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்க, தேவனுடைய சாயலாக நான் மாறுவதற்கு, அவரோடு கூட நான் உறவாடுவதற்காகவே இந்த ஜெபம் நமக்கு தேவை. தேவனோடு உறவாடும் போது, தேவனோடு பேசும்போது அவருடைய சித்தத்திற்கு அது என் வாழ்க்கையை மாற்றுகிறது. ஆகையால் அனுதினமும் அவரோடு கூட உறவாடி நம்முடைய வாழ்க்கையை இன்னும் அதிக அதிக சந்தோஷமாய் அவருக்கு பிரியமாய் நாம் வழி நடத்தி அவரிலே உற்சாகம் கொள்வோமாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் தேவன் ஒருவருக்கே. ஆமென்.